நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். எடுத்தோடனே உள்ள என்ட்ரன்ஸில் போகலான்னு பார்த்தோன்னே முன்னாடியே ஒரு அருமையான கடை, செம்மறி கடை ஒன்று இருக்கு. ஆள் பார்க்குற நல்லா படா சைஸில் இருக்கிறாரு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். உள்ளே போனோம்னா
Welcome to Tamilsingam channel.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கிறாங்க. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம். அப்படியே இதை பிடிங்க, இருங்க. அடா ஆ, உங்கள் பேருங்க ஐயா?
மாறுறேன்.
மாறன். நீங்கள் வந்து ரெண்டு குட்டியோட ஆடு வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்குங்க ஐயா வாங்குனீங்க இந்த ஆடு?
ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஐநூறு.
ஒன்பதாயிரம். விலை பரவாயில்லைங்களா? ஒன்பதாயிரத்து ஐநூறு.
ஆ,
விலை பரவாயில்லைங்களா? ரெண்டு குட்டியோட ஆடு,
ரெண்டு மூணு
ரெண்டு மூட்டு குட்டி. எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க ஒன்று?
இருக்குங்க.
ஒரு மாதம் இருக்குங்களா?
மூணு மாதம் குட்டி இருக்கும்.
மூணு மாதம் குட்டி இருக்கும். ஆ, விலை பரவாயில்லைங்கிறீங்களா, அதிகமாக இருக்குங்கிறீங்களா?
ரெண்டு கொஞ்சம் அதிகம் தானுங்க.
கொஞ்சம் அதிகம்தான். சரி சரி. நீங்கள் ஆடு மேய்க்கிறக்கா?
மேய்க்க
சரி சரி. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நம்ம திருவள்ளூர்
சிறுவலூர். வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிங்க, பரவாயில்லையா?
ஏழு சந்தையெல்லாம் நாம் எங்கே போகிற சந்தை?
ஒன்லி குன்னத்தூர் மட்டும்தான்.
ஆ, நாங்கள் வியாபாரத்துக்கு தானே வாங்கணும்.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா.
வியாபாரத்தை வாங்கணும்.
சரிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஆடு விலை பேசிட்டு இருக்காங்களாட்டு இருக்கு.
ஆடுன்னு வாங்கி கொடுத்து உனக்கு பணம் கொடுக்கறதுக்கு
அந்த அந்த நூறை கொடுங்க, கொடுத்ததுங்க அப்புறம் அந்த நூறு.
ரெண்டு குட்டி ஜம்முன்னு இருக்கு.
கொடு.
அண்ணா, இது என்ன ரேட்னா வருது ஆடு குட்டியுமே?
ஆனா அது பன்னெண்டரையாதுங்க.
பன்னெண்டரை. நீங்க வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, கமிஷன் இப்போ முந்நூறு.
இருங்க ஒரே நிமிஷம். ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்காங்க.
நான் பாக்குறதுல ஒரு சேனல் பார்த்தே தான் இருக்கிறேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்கண்ணா?
மனை பார்த்துட்டு
மலைப்பாளையத்துல இருந்து. ரெண்டு குட்டியோட ஆடு வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பன்னெண்டரைக்கு முடிச்சிருக்கு.
பன்னெண்டரைக்கு. ரெண்டுமே கிடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
கிடாய் ஒன்று மூணு ஒன்று.
கிடாய் ஒன்று, பிறவை ஒன்று. எத்தனை மாசம் இருக்குண்ணா குட்டிக்கு?
குட்டிக்கு ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம். இப்போ ஒன்று அசை போட்டுருக்குது நல்லா மும்முரமா. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்லை.
பரவாயில்ல. சரி சரி. நீ
வாங்குறையில் கச்சா தெரியுது, கொடுக்கறையில் கம்மியா தெரியுது.
கம்மியா தெரியுது. மார்கழி மாசமா போச்சு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரிங்க, அப்படியே மைக் மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ, கொண்டு போயிருங்க.
இருக்கிறேன். குரல் கேட்டதை கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி சரி, அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷண்ணா.
அங்க வர்றது சீனா.
எங்க நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் பாபு தான் ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காரு. கெடா குட்டி ஒன்று, மூட்டு குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காரு. அப்படி ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டுடலாம். அப்படியே உனக்கு காமிச்சிடலாமா இல்லை பேசிக்கிறியா?
நானும் என்ன இது?
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்.
நல்லா சிம்மாடெல்லாம் கட்டிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது.
எங்க மழை வேற பெய்யுதுங்கண்ணா.
இன்னைக்கு வியாபாரம் அமோகமா
இன்னைக்குங்களா? ஏதோ அப்படியே மீடியமாக போகுது. மழை வேற வந்துருச்சு.
மீடியமாக போகுது. சரி, இது என்ன ரேட்டுமா வருது?
ஆனால் இது பாஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க, பதிமூணு வரை கேட்டுருக்குறாங்க.
ஆ, பதிமூணு மட்டும் மோதுறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ரெண்டுமே கடா குட்டியா இல்லை மூட்டு குட்டியா? ஒரு கடாயோ ஒரு பிறவை.
ஆமாம் ஆமாங்க.
ஈத்து எத்தனமா இறங்கியிருக்கு ஆட்டுக்கு?
மூணாம் நேற்றுங்க.
மூணா நீத்து.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். அது போக மேய்ச்சல் தரத்தில் குட்டிகளும் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாமே எல்லாமே பண்ணிட்டு இருக்கேங்க. நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ மேய்ச்சல் தரத்தில் எத்தனை குட்டி கைவசம் இருக்கு?
நான் சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாங்கண்ணா.
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எல்லா சந்தையுமே போவாங்கண்ணா. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை.
பெருந்துறை.
ஆமாங்க. மோகன் பாபு nine five double zero two eight five seven six ஒன்றுங்கண்ணா.
ஆ, Five seven six one.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்கள் வந்து வியாபாரின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா,
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பதிமூணு ஆடு கொண்டு வந்தேங்கண்ணா.
ஆ, எல்லாம் கொடுத்தாச்சு.
வச்சுங்க.
விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோதாங்கண்ணா, மார்கழி மாதம்.
ஸ்லோதான். சரி, இப்போ வேற எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
நாங்கள் மோர்பாளையம், முத்தூர், குன்னத்தூர் இது மெயினுங்கண்ணா. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா லோக்கலில் எங்கள் ஊர் லோக்கல் கவுந்தப்பாடி, கண்ணாபுரம் அது மாதிரி.
பெருந்துறை
சரி, மற்ற சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படிங்க விலை போகிறது?
இந்த சந்தையில் எந்த ஆடு கொண்டு வந்தாலும் விற்கிங்கண்ணா.
எந்த ஆடு கொண்டாந்தாலும் விற்றுக்கலாம், எல்லா ரகமும் வரும்.
எல்லா ரகமும் கொண்டாடுவோம். ஆமாம் ஆமாங்க.
உங்களுக்கு கிடாயி எது மாதிரி கிடாய் வேணுமோ அது மாதிரி கிடாய் வாங்கிக்கலாம்.
மேய்ச்சல் தரத்தில் குட்டி எல்லாமே.
ஆ, எல்லாமே வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் குட்டி வாங்கிக்கலாம். எந்த மாதிரி குட்டி வேணுமோ அந்த குட்டி எந்த சந்தையில் கிடைக்கும்.
சந்தையை பாருங்க, ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நிற்கிது பாருங்க ஆடு சுற்றளவு.
குன்னத்தூர்ங்கிற அது மாதிரி.
சரி, ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுத்துருங்க.
என்னோட நேம் சதீஷ்ங்கண்ணா, பெருந்துறைங்க. மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா nine double zero three nine eight two zero eight டூங்க.
Zero eight two.
ஆமாங்க.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டியோட ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. அது போக சினை ஆடுகளும் இருக்குது. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆடு வந்து ரெண்டு குட்டியோட இருக்கு. நம்ம செ குன்னத்தூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா சினை ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு சினை ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே மோளையாடு. இது என்ன ரேட்டுங்க வரும் ஒவ்வொன்று?
இது பதினஞ்சு ரூபாய்ங்க.
ஆ, பத்தொம்பது ரூபா.
இது வந்து பத்தொன்பது ரூபா.
இன்னும் எத்தனை நாளில் குட்டி போடுங்க? நிற மாசங்களா ரெண்டுமே?
இது ஆமாங்க ஆமாங்க,
நிற மாசம் தான், பத்து நாள் கண்ணு போட்டு
பத்து நாளில் குட்டி போட்டுரும்.
பத்து நாளைக்கு போட்டுரு.
ஆ, ஈத்து எத்தனை ஈத்து இறங்கியிருக்குண்ணா?
ஈத்து ரெண்டா நேத்து.
ரெண்டாம் ஈத்து. சரி சரி. இங்கே இருக்கிற இந்த குட்டிகள்லாம் மேய்ச்சல் தரங்களா?
ஆமாங்க, எல்லாம்
ஆமா, மேசல் தான்.
ஆ, இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
மேய்ச்சல் தருங்க.
இதெல்லாம்
இது நாலு ஐநூறுங்க.
ஆ,
நாலு ஐநூறு.
இது நாலு ஐநூறு, இது ரெண்டும் சேர்ந்து ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு. எல்லாம் கெடா குட்டிங்களா பிறவையா?
எல்லாம் கெடா குட்டி தாங்க.
எல்லாம் கெடா குட்டி. சரி ஓகே. இந்த மாதிரி தரத்துல குட்டிகள் ப்ளஸ் இந்த மாதிரி சினையாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
அறுபத்தி மூணு எட்நூத்தி இருபது
அறுபத்தி மூணு எட்நூத்தி இருபது.
நானூத்தி தொண்ணூறு எழுபத்தி ஒன்பது.
அவர் நம்பர் தான், எங்கள் வீட்டுக்கார நம்பர் தானே?
ஆமாங்க.
அந்த அண்ணன் பேருங்க?
செந்திலுங்க.
செந்தில். அந்த அண்ணன் பேர் வந்து செந்தில், அந்த இருக்காரு. தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே. சரிங்க. அப்படி இதில் பார்த்தோம்னா அந்த அண்ணன் ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வச்சிருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
குட்டி எத்தனை மாசம் குட்டிங்க? ஒன்று
அண்ணா குட்டி என்னங்கண்ணா ரெண்டரை மாசம் இருக்குங்கண்ணா.
ரெண்டரை மாசம் குட்டி. ஆடு எத்தனை எத்தனை போட்டிருக்கு?
அண்ணா மூணாவது ஈத்துங்கண்ணா.
மூணாவது இது. என்ன ரேட்னா வருது மொத்தமா?
அண்ணா இது பத்தொன்பது ப ப- பத்தொன்பது ரூபா சொல்றேன்.
பத்தொன்பது ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களுக்கு வாங்கிக்கலாம், சந்தைக்கே வந்துடலாம், பார்த்துக்கலாம், இங்கேயே வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா, வாங்கிக்கலாங்க. சந்தைக்கே வந்துடலாம். நம்ம நம்ம நம்மளை வந்து பார்க்க சொல்லுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அது போக நார்மலாகவே செம்மறியில் வந்து ரேட் எப்பவுமே சொல்ல மாட்டாங்க, கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதனால் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
ஒடிசன் சூடு.
ஓ, இன்னைக்கு விற்பனையில் எப்படி போகுது?
இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் போகுதுங்க விற்பனை.
எல்லாம் மார்கழி மாசமா போச்சு, ரொம்ப மந்தமாக போகுது.
ஆ ஆ ஆமாம் ஆமாங்க.
சரிண்ணா. அப்படியே அங்கிட்டு போனோம்னா ஐயா வணக்கம்.
வணக்கங்க, வாங்க.
அப்படியே இதை பிடிங்க.
ஆ பிடிச்சிக்கோங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கொண்டு வந்தோமுங்க.
ஆ,
ரெண்டே ஒருத்த குட்டிங்க.
எட்டயபுரம் குட்டி எல்லாம் அடிக்கரிஞ்சி.
ஆமாம், அடிக்கரிஞ்சி ட்ரெயின் குட்டி எல்லாமே வித்தாச்சுங்க.
ஆ, எல்லாமே கொடுத்தாச்சு ஒவ்வொன்றுமா?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குட்டி போயிருக்குதுங்க. ஒவ்வொன்றும் ஜோடி பதினோரு ரூபாய்க்கு குட்டி போயிருக்குதுங்க.
சரிங்க.
இந்த வாரம் கொஞ்சம் வளர்ப்பு குட்டி சூடு தானுங்க,
ஓ, இந்த வாரம் செம்பரி ஓரளவுக்கு சூடு.
சூடுங்க.
ஆனால் வெள்ளாடெல்லாம் சுத்தமாக சேல்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வெள்ளோட சேல்ஸே இல்லைங்க.
சரி சரிங்க.
அதனால் வளர்ப்பு குட்டி கொஞ்சம் வச்சுங்க.
ஆ
ரெட்டே ஒருத்த குட்டி நம்ம ஒரு ஆள் தானுங்க. மித்தாள்கிட்ட எந்த கம்பெனிலையும் இல்லைங்க.
ஆ
தேவையான குமாரசாமி எழுதிக்குங்க. கோகலூர் வர சொல்லுங்க.
சரி ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க
இதெல்லாம் அஞ்சே காலம் வருங்க ஒவ்வொன்றும்.
ஒவ்வொன்று? எத்தனை ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குங்களா?
இது ஆ இருக்கு. மூணு மாதம் மூணு மாதம் குட்டிங்க.
மூணு மாதம் குட்டி அஞ்சே கால் ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க நம்பர் தர முடியுமா? இல்லை இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
உங்கள் நம்பரை சொல்லுங்க.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கே வர சொல்லுங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வந்து ரெட்டை ரெட்டை ஒருத்த குட்டி எதுன்னு கேட்க சொல்லுங்க, வந்து வாங்கிக்கலாம்.
அவங்க பேரு?
நம்ம பேர் குமாரசாமிங்க.
குமாரசாமி. சரி ஓகேண்ணா.
ஆ ரைட்.
அண்ணங்கிட்ட வந்து சந்தைக்கே வந்து வாங்கிக்கலான்ட்டு இருக்கிறாரு.
இங்கே வர சொல்லுங்க.
இங்கேயே சந்தைக்கே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே.
ஒரு ரைட்டுமே ரெட்டை ஒருத்த குட்டி நம்மளுக்கு ஒன்று தான் வருதுங்க கம்பெனியில்.
ஆ, வேற யாருமே போய் பிடிக்கிறது இல்லை.
வேறு கம்பெனியில் எதுவுமே இல்லை. இந்த கஞ்சி குட்டி இருக்கிற இடம் நம்மளது தானுங்க. இப்படி குமாரசாமின்னு கேட்க சொல்லுங்க, வந்து பிடிச்சிக்கலாம்.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஜோடி பதினொன்று பன்னெண்டு தரணுங்க. நான் ஒன்பதுக்கு மேலே கொடுக்குற குட்டி வர சொல்லுங்க.
ஆ, ஜோடி.
ம்
சரிண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா அண்ணா வணக்கம். போங்கடா நீங்களும் ஆளுங்களும் அப்படிங்கிறீங்களா? இன்னைக்கு எப்படி வியாபாரம் போகுது?
இன்னைக்கெல்லாம் ஒரு சூடு.
சூடு ஓரளவுக்கு வித்துருச்சு.
ஆறு பேட்டி எடுக்கு
அவரைங்களா? அவர் யாருங்க?
ஆடு வாங்க வந்துருக்கிறாரு.
அப்படியா? உங்ககிட்ட வாங்கியிருக்காரு அதுக்கு முன்னாடி?
இல்லை, இப்போதான் வந்து விற்கிறாரு.
இப்பதான் விற்கிறாரு. சரி ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க ஜோடி?
ஜோடி.
எட்டு ரூபா. சரி ஓகே. அப்ப வியாபாரத்தை பாருங்க, நான் அப்படியே கிளம்புறேன். சரி ஓகே, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து ஆட்டுச்சந்தை விலை நிலவரம் பார்த்துட்டோம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.